மீனராசி அன்பு நேயர்களுக்கு சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி. இந்த வக்ர பெயர்ச்சி வரக்கூடிய ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்ர நிலை அடைய போறாருங்க. வக்ரம் நிலை அப்படின்னா சனி பகவான் கோச்சாரத்தில் எங்கு இருக்குதோ அங்கிருந்து அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரணம் செய்யக்கூடிய காலம்தான் சனி வக்ர காலமாகும். அந்த வக்ர காலத்துல பார்த்துட்டோம்னா சனி பகவான் வந்து அதாவது சூரியனுடைய கதிர்வீச்சுக்கு ஒதுக்கி அப்பாற்பட்ட ஸ்தானத்திலிருந்து பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும். அப்போ சனி பகவான் அவருடைய காரகத்தன்மையிலிருந்து அவர் கொடுக்கக்கூடிய சுய பலத்திலிருந்து மாறுபட்ட பலன்களை கொடுப்பார். அந்த மாறுபட்ட பலன்கள் கொடுக்கக்கூடிய காலம்தான் வக்ர காலம் அப்படின்னு சொல்றதுங்க. வக்ர நிலை, வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்றதுங்க. அப்போ சனி உங்களுடைய ராசிக்கு அதாவது பதினொன்னாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் அப்படிங்கிற போது அதாவது பதினொன்று பன்னெண்டாம் இடத்தில் இப்போ வந்து உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறார் ஆட்சி நிலையில். அப்போ சனி பொறுத்த வரைக்கும் ஆட்சியா இருக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. ஏன்னா சனி பகவான் கொடூரவா பாவி. பன்னெண்டாம் இடங்கிறது உங்களுடைய விரயஸ்தானம். அப்ப விரயஸ்தானத்துல சனி இருக்கிற போது என்ன பண்ணும்? விரய செலவுகள் அதிகமாக்கும். இது உங்களுக்கு இந்த ஒரு வருஷ காலமா நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா செலவுகள் அதிகமா இருக்கும், வரவு வர்றது கம்மியா இருக்கும், செலவுகள் அதிகமா இருக்கும். அதே சமயத்துல அதாவது சுப செலவுகள் பண்ணலாமான்னு நீங்க முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நாம நல்ல செலவுகளுக்கு பதில் தேவையில்லாத விரை செலவுகள் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது, கடன் கொடுத்து ஏமாறுறது, அப்புறம் பார்த்தோம்னா மருத்துவ செலவுகள் வர்றது, அடுத்தது பார்த்தோம்னா நம்ம ஒரு தொழிலையே ஒரு முதலீடு போட்டாலும் அது கடைசியில போட்ட முதலீடு எடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுறது. இந்த மாதிரி சனி பகவான் பன்னெண்டாம் இடத்திலிருந்து விரயத்தை எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த விரய பலம் கொடுத்துட்டு இருந்ததுங்க. இப்ப இந்த வக்ரகாலம் அடையும் போது உங்களுக்கு அப்படியே வந்து மாறுபட்ட பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா அமையுதுங்க. அப்படின்னா உங்களுக்கு இதுவரைக்கும் விரய செலவுகள் கொடுத்தது சுப செலவுகளா மாறும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை மூன்றாம் பார்வையை பார்த்தது. அப்போ குடும்பத்துல தேவையில்லாத நஷ்டங்கள் கொடுத்திருக்கும், பண இழப்புகள் கொடுத்திருக்கும், மன கஷ்டங்கள் கொடுத்திருக்கும். அடுத்தவங்க கிட்ட கொடுத்த வாக்குறுதி, ஏன்னா மீனராசி நேயர்கள் பொறுத்த வரைக்கும் ஒண்ணு சொல்லிட்டீங்கன்னா அப்படியே அதை காப்பாத்துவீங்க, ஒண்ணு போகணும்னா போவீங்க, ஒண்ணு செஞ்சு முடிக்கணும்னா செஞ்சு முடிச்சிருவீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் பிறந்தவங்க தான் மீனராசி. ஆனா இந்த ஒரு வருஷ காலகட்டத்துல கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுமா, காப்பாற்ற முடியாதாங்கிற ஒரு பயம். உங்களுடைய வாக்குக்கு ஒரு பலம் உண்டு. ஏன்னா ரெண்டாம் அதிபதியே உங்களுடைய ராசிக்கு, அதாவது செவ்வாய் பகவான் உங்களுடைய பேச்சுக்கு ஒரு பலம் உண்டு. ஆனா அந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையை ரெண்டாம் இடத்தை பார்த்ததுனால உங்களுக்கு அந்த பேச்சில முதலில் இருந்த தைரியம், அந்த துணிவு, அந்த துணிச்சல் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கும். அதே சமயம் ஆறாம் இடத்துல சனி பார்த்ததுங்க, கொடூர பாவியான சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்த்ததுனால கடன் தொல்லைகள் சிலருக்கு உருவாகி இருக்கும், கடன் நெருக்கடிகள் உருவாகி இருக்கும். எத்தனையோ பணம் வச்சிருந்தோம், நாம அடுத்தவனுக்கு கடன் கொடுத்திருந்தோம், இன்னைக்கு நாம கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிருச்சு. ஆனா அந்த கடன் வாங்கி கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைகள் இப்ப தள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஆகி போச்சு. அப்படிங்கிற ஒரு மன வருத்தங்கள் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா ஏழாம் பார்வை ஆறாம் இடத்தை பார்க்கும்போது நோய் நொடி, வம்பு வழக்கு, குறிப்பா சொல்ல போனோம்னா அடுத்தவங்கள் வந்து நமக்கு யாருக்கிட்ட அதிகமா நெருக்கம் வச்சுட்டு அந்த இடத்துல பகை சங்கடங்கள் ஆகிறது, உறவு முறையில அதாவது தேவையில்லாத வருத்தத்தை கொடுத்து பிரிவினைகள் உருவாக்குறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கும். ஆனா அதே சமயத்துல வயதானவர்கள் பார்த்தோம்னா அடிக்கடி கொஞ்சம் உடம்பு ஆரோக்கிய பாதிப்புகள், மருத்துவம் பார்ப்போம் சரி வர்றதில்லை. நல்லா இது இருக்கக்கூடியவங்களுக்கு கூட, அதாவது மீனராசினியர்களுக்கு ஏதோ ஒரு ஒரு தெம்பில்லாத அளவுக்கு ஒரு எனர்ஜி குறையிற மாதிரியும், அதாவது ஒரு தைரியம், நைட்டு பூரா ஒரு கணக்கு போடுவோம், காலையில எந்திரிச்சு அந்த வேலையை செஞ்சு முடிக்க முடியாது, நாளைக்கு போகலாம், நாலா நாளைக்கு போகலாம், அப்படியே இன்னைக்கே போனாலும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நிலை. ஏன்னா மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க வந்து உழைப்பாளிகள் தான், மற்றவங்களுக்காக பாடுபடக்கூடியவங்க தான். ஆன்மீகத்தில் இருந்து அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வரைக்கும் ஜனபலம், ஜன சப்போர்ட்டு, பண சப்போர்ட்டு, மேன்மையானவங்களா சாதாரண ரூபத்தில் நீங்க இருந்தோ கூட மேல் அதிகாரிகள் வரைக்குமே ஒரு பழக்க வழக்கத்தில் வச்சிருக்கக்கூடியவங்க தான் மீனராசி. எதை வச்சாலும் கண்டிப்பா அது வச்ச காரியத்தை கரெக்டா ஜெயிச்சு காட்டுவீங்க. முடியாத விஷயமா இருந்தாலும் முடிச்சு காட்டக்கூடிய மீனராசி தான். ஆனா இந்த ஒரு வருட காலமா பார்த்தோம்னா எதுவுமே வந்து முடிய மாட்டேங்குது. எல்லாமே ஆரம்பிக்கிறோம், ஒரு தொண்ணூறு சதவீதத்துல அப்படியே அந்த வேலை கெட்டு போயிருதுங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது. இந்த சனி பாதிப்பு வந்து உங்களுடைய ராசிக்கு கரெக்டா வந்து ஒன்பதாம் இடத்தை பத்தாம் பார்வையை பார்த்தது. அப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது என்னங்க? அதாவது பாக்கியஸ்தானம். பாக்கியங்கிறது ஒரு மனிதனுக்கு ஜீவன சந்தோஷம் மகிழ்ச்சி கொடுக்கிறது, நம்ம கனவுகளை நினைவாக்குறது, அதை தகப்பனார் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தகப்பனார் உறவு முறைகள், தகப்பனுடைய பலம், இது எல்லாமே அந்த ஒன்பதாம் இடம் தாங்க. அப்போ அந்த பாக்யாதிபதி ஸ்தானத்தை பத்தாம் பார்வையை சனி பகவான் பார்த்ததுனால கண்டிப்பா அந்த இடத்து பூரமே பாதிக்கப்பட்டிருக்கும். எப்படி சொன்னா, தகப்பன் வழி சொத்து இருந்தாலும் அந்த இடத்துல குடியிருக்க முடியல, அந்த இடத்துல வம்பு வழக்குகள் பிரச்சனை ஆயிடுச்சு, சொத்து இருக்குது ஆனா அந்த இடத்த அனுபவிக்க முடியல, கோர்ட்டு வழக்குகள் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஆகி போச்சு, உறவு முறையில பிரச்சனை வந்ததுனால என் சொத்தை கலார் பண்ண முடியல, இல்ல பூர்வீகத்துக்கு போக முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த இடத்துல முதல் போட்டை எடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே உருவாயிருக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனைகள் வந்து சொத்து சரிப்படுத்த முடியல, பங்கு போட முடியல, எல்லாமே நாங்க ஒற்றுமையா இருந்தாலும் மூணாவது மனுஷனால குழப்பங்கள், இது எல்லாமே வரக்கூடியதான் அந்த ஒன்பதாம் இடங்க. இப்படி பார்க்கும்போது அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஒரு சொந்தமா ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஐம்பது பேர் வச்சு வேலை செஞ்சுட்டு இருந்துங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தா நாலு பேர் வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். வேலையில வந்து வர்றாங்க ஆளுங்க நிக்க மாட்டேங்கிறாங்க, சரியா இருந்து தங்கி வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. வரும்போது நல்லவங்களா வர வர்றாங்க, போகும்போது பார்த்தோம்னா வந்த பிறகு நம்ம எதிரியாக்கிட்டு இன்னைக்கு போயிடுறாங்க. இன்னைக்கு வந்து எதை யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு புரிய மாட்டேங்குதுங்கிற மன அழுத்தத்துல மீனராசினியர்கள் கண்டிப்பா கடந்த காலம் இந்த ஒரு வருஷ காலத்துல அனுபவிச்சுட்டீங்க. ஆனா இந்த நிலையில் இருந்து கண்டிப்பா உங்களுக்கு இந்த வக்ர காலத்துல இந்த நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலமா இருக்கிறதுனால இந்த ஏழரை சனி பிடியில இருந்து நீங்க வந்து ஒரு பொன்னான காலமா இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பமா இருக்குது. அப்போ நீங்க புதிய தொழில் தொடங்குறது கண்டிப்பா தொடங்கலாம், புதிய முயற்சிகள் எடுக்கிறது கண்டிப்பா செய்யலாம். அதே நேரத்துல சில பேர் பார்த்தோம்னா ஒரு வேலையில இழப்பு ஆகி வேலை விட்டு வந்துட்டுங்க, பல இடத்துல வேலை செஞ்சேன் நிரந்தரமான வேலை கிடைக்கலைங்க அப்படிங்கிறவங்களுக்கு நிரந்தரமான வேலை கிடைக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா ஒரு வெளியூர் போகணும்னு கனவா இருப்பீங்க, நல்லா வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, ஒரு பிரைவேட் கம்பெனியா இருந்தா கூட அற்புதமான வேலை நல்லபடியா செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா உங்க கீழ் இருக்கிறவங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும், ஒரு மதிய மரியாதை கிடைக்கும். அவங்களால வந்து ஒரு வெளிநாடு வரைக்குமே போவாங்க, அந்த கம்பெனி மூலமாவே போவாங்க. ஆனா நமக்கு அந்த பாக்கியம் அமைய மாட்டேங்குதுங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். ஆனா உங்களுக்கு அற்புதமான இந்த காலகட்டத்துல அது பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா போயிட்டு வருவீங்க. அங்க போய் அற்புதமான வேலை கிடைக்கும். அருமையான செல்வாக்கு மிக்க மனிதரா வலம் வரக்கூடிய ஒரு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிச்சயமா உங்களுக்கு அமையும். அதனால கடினமான முயற்சிகள் எடுங்க, நிச்சயமா அருமையா இருக்கும். உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை சனி பகவான் மூன்றாம் பார்வை பார்த்ததுனால சிலருக்கு குடும்ப வாழ்க்கையே கசப்புகள் உருவாகி இருக்கும், பிரிவினைகள் உருவாகி இருக்கும், டைவர்ஸ் போக அளவுக்கு பஞ்சாயத்து நடக்கக்கூடிய அளவுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத அளவுக்கு மூணாவது மனதுனால சிலருக்கு சிக்கல்கள், தசாபுத்தி சரியில்லாமல் இருந்தா கண்டிப்பா மூணாவது நபர்களால குடும்ப வாழ்க்கையில சிலருக்கு குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். அதுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய நேரம் தான், முடிவு தேடக்கூடிய வாய்ப்பு தான் இந்த சனி பகவான் வக்ர பெயர்ச்சி. அப்போ இந்த நேரத்துல குடும்ப வாழ்க்கையில அருமையான ஒரு கசப்புகள், ஒரு பிரச்சனைகள், ஒரு சந்தர்ப்பங்கள் தீர்த்து மேன்மையான ஒரு பலன்கள் அடையக்கூடிய, ஒரு மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. அடுத்து பார்த்தோம்னா குடும்பத்துல திருமணங்கள் சிலருக்கு தள்ளி போயிட்டு இருந்திருக்கும், பண்ண முடியாமல் இருந்திருக்கும். அடுத்து உங்களோட குடும்பத்துக்கு சில வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குறோம், ஒரு வழிகாட்டியா இருக்கிறோம். ஆனா தன்னுடைய குடும்பத்துல நாம் எதுவுமே செய்ய முடிய மாட்டேங்குது, நமக்கு எல்லாமே தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது அப்படின்னு வருத்தப்படக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இந்த காலத்துல திருமணம், வீடு கட்டுறது, வீடு கட்டி பாதியிலே நின்னதை மறுபடியும் தொடர்ந்து வேலை செய்யக்கூடியது, இந்த மாதிரி வாய்ப்புகள் கண்டிப்பா நீங்க செஞ்சு முடிக்கலாம். சிலருக்கு பார்த்தோம்னா ஒரு லோன் வாங்கியிருப்பீங்க, அது கொஞ்சம் கட்டி முடிச்சோம்னா ஒரு பெரிய லோன் வாங்கி இந்த பிரச்சனைகள் தீர்க்கலாம், முடிச்சோம்னா கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வாய்ப்புகள் எதிர்பார்ப்பீங்க. அது கிடைக்காமலேயே போயிட்டு இருந்திருக்கும். அதே மாதிரி அரசாங்க துறையில வேலை செய்யறவங்களுக்கு அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்கறது நேரத்தில் கிடைக்கிறது இல்லை, அது மன அழுத்தங்கள் உருவாகும். அதே மாதிரி வந்து என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், ஒரு லீவை கூட எடுத்து கம்முன்னு வந்து ஒரு அமைதியா ஒரு பத்து நாள் உட்கார்ந்துக்கலாமா, அந்த அளவுக்குலாம் ஒரு மன உளைச்சல்கள்லாம் சிலருக்கு உருவாகி இருக்கும். ஆனா அந்த மன அழுத்தங்கள் போய் ஆரோக்கியத்திலையும் செல்வாக்கிலையும் சிறப்பாக அமையக்கூடிய இந்த பெயர்ச்சி தான் சனி பகவானுடைய வக்ர பயிற்சி. இந்த காலம் சரியா பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அற்புதமான காலமா அமைய போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. இப்ப நான் சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்கள். கோச்சாரங்கிறது சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சினால் உங்களுடைய ராசிக்கு அதாவது கோச்சாரத்தில் அமையக்கூடிய இந்த பலன்கள் இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தில் சனி எந்த அளவுக்கு பலம் பெற்று இருக்கிறாரு, அதே நேரத்தில் சனி திசை நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, சனி அந்தரம் நடக்குதா அப்படிங்கிறத வச்சுதான் உங்களுடைய முழுமையான பலன்களை நிர்ணயிக்க முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.